ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எஸ், ரொம்பவே பிரேக்கிங்கான ஒரு ஷாக்கிங்கான சேடான ஒரு அப்டேட். லைஃப் is அன்பிரடிக்டபிள்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நம்மளுடைய பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ் அவங்களுடைய தம்பியை வந்து இழந்திருக்காங்க. எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் பல சீரியல்ஸ் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்ட்ரஸ் சாய் காயத்ரி. இப்போ கரண்டாக நீ நான் காதல் சீரியலுமே ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்க அண்ட் ஓன் பிஸ்னஸ்மே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுடைய போஸ்ட் பார்த்து அப்படியே ஒரு மாதிரி ஷேட்டர் ஆயிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். Because அவங்களுடைய ஓன் பிரதர், அவங்களுக்கு ஒரு சிஸ்டர் அண்ட் பிரதர் இருக்காங்க. அவங்களுடைய ஓன் பிரதர், அவங்க நேம் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி, கார்த்திக் பாலாஜின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து இன்னைக்கு சடனாக இறந்துருக்காங்க. கார்டியாக் அரெஸ்ட், ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹேஷ்டேக்குமே போட்டிருக்காங்க. ரொம்ப சீக்கிரம் எங்களை விட்டு போயிட்டீங்கன்னு. எஸ், ரொம்ப ரொம்ப சின்ன பையன் தான். அவங்களுடைய தம்பின்னு சொல்லும்போது உங்களுக்கே தெரியும், மேரேஜ் ஆகலை, ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க போல. பட் அவங்க சினி ஃபீல்ட்லேயுமே கிடையாது. என் உடன்பிறப்பே இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் my பிரதர்ஹுட்னு போட்டிருக்காங்க. என்னடா உனக்கு அவ்வளோ அவசரம், அக்காவை தனியாக விட்டு இப்படி போயிட்டே என் தம்பி, அக்காட்ட திரும்பி வந்துடுடா, நீ இல்லாமல் எப்படி இருக்க போகிறேன் பாலாஜி அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த படிக்கும் போதே வந்து நமக்குலாம் வந்து கண்ணு கலங்கிடுச்சு. Because இவ்வளோ யங் ஏஜ், நிறைய கனவுகளோட இருந்திருப்பாங்க. பட் யாருமே கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க ஒரு ஹார்ட் அட்டாக் இப்படி வரும் அப்படின்னு சொல்லி. அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஸோ அதையுமே வந்து கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல முடியும், டீப்பஸ்ட் கண்டோலன்ஸ் சாய் காயத்ரி அண்ட் ஃபேமிலிக்கு. Stay strong sister. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நம்மளுடைய ப்ரேயர்ஸ்.